நம்ம இலக்கியா சிறையில் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சிறையில் வரப்போற எபிசோட்ல இந்த அஞ்சலி நம்ம கௌதம் சரோடைய வீட்டுக்குள்ள வந்து போயிருக்காங்க. நம்ம கௌதம் சரோடைய நிலைமையில நீங்க இருந்து அந்த அஞ்சலி உங்க வீட்டுக்கு வந்திருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுக்கோங்க. நானா இருந்தா கண்டிப்பா செருப்பால் அடிச்சு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி இருப்பேன். அந்த இடத்துல நம்ம கௌதம் சார் என்ன பண்ண போறாரு அப்படின்னா இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானம் தட்டி ஆல்ல போட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இப்போ வரப்போற எபிசோடு எப்படி தொடர போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த அஞ்சலி நம்ம கார்த்திகிட்ட ஒரு பொய்யை சொல்லி அந்த இடத்துக்கு பையனுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. நம்ம கௌதம் சாருடைய வீட்டான கூட்டிட்டு போயிட்டு கொஞ்சம் வெளியே பையனுக்கு நிக்க வச்சுட்டு இந்த அஞ்சலி மட்டும் வீட்டுக்குள்ள போயிட்டு நம்ம கௌதம் சார் கிட்ட பயங்கரமா பொய்யா பையனுக்கு அளந்து விட போறாங்க. இந்த அஞ்சலிக்கு தான் பொய் சொல்றதெல்லாம் பையனுக்கு சர்வ சாதாரணம் ஆயிப்போச்சு. காலைல டிஃபன் சாப்பிட்ற மாதிரி தான் இந்த அஞ்சலி பையனுக்கு பொய் சொல்லுவாங்க. அப்படிதான் நம்ம கௌதம் சார் கிட்ட போனோடனே பையனுக்கு மாமா எப்படி இருக்கீங்க அப்படின்னு மாதிரி அப்படியே வாழைப்பழம் மாதிரி பையனுக்கு இந்த அஞ்சலி பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம நம்ம கௌதம் சார் உடனே கேட்கிறாங்க, நீயா, நீ எதுக்கு இங்க வந்தா, திறந்த வீட்டுல நாய் தந்த மாதிரி உன் பாட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, வெக்கம் இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் சாரும் பையனுக்கு சூப்பராகவே வந்து கேட்கிறாங்க. அதுக்கு இந்த அஞ்சலி பையனுக்கு என்ன மாமா உங்க வீட்டுக்கு வரதுக்கு போயிட்டு நான் கேட்கணுமா அப்படின்னு மாதிரி சொல்லி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம இந்த அஞ்சலியும் பையனுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இந்த அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் எப்படியாச்சும் நம்ம கௌதம் சார் கிட்ட அந்த டாக்குமெண்ட்ல பையனுக்கு கையெழுத்து வாங்கிடணும் அப்படிதான் பையனுக்கு இந்த அஞ்சலி வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த அஞ்சலி பையனுக்கு பொறுமையா பையனுக்கு மேட்ருக்கு வராங்க. நீங்க தான் அந்த வீடும் வேணாம், சொத்து வேணாம், பத்து வேணாம், கம்பெனி வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டீங்க. அந்த கம்பெனியை மெயின்டைன் பண்றதுக்காக நம்ம கார்த்திக், என்னுடைய புருஷன் கார்த்திக் பையனுக்கு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த கம்பெனி உங்க பேர்ல இருக்கிறதுனால நிறைய டாக்குமெண்ட்ல உங்களுடைய கையெழுத்து தான் வந்து தேவைப்படுது. அதனால தான் கார்த்திக் பையனுக்கு இந்த டாக்குமெண்ட்டை கொடுத்து உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க. அதாவது அந்த கம்பெனியை பையனுக்கு நீங்க வந்து கார்த்திக் பேர்ல வந்து மாத்தி கொடுக்குற மாதிரி அந்த டாக்குமெண்ட் பையனுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க கையெழுத்து போட்டாதான் கார்த்திக்கால அந்த கம்பெனியை வந்து ரன் பண்ண முடியும் அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி சொல்றாங்க. அதை கேட்டு நம்ம கார்த்திக் பையனுக்கு பயங்கரமான ஷாக்கு. ஆனா அதை வந்து கார்த்திகை வந்து கையெழுத்து வாங்கிட்டு போயிருக்கலாமே, நீ எதுக்கு வந்திருக்க அப்படின்னு மாதிரி நம்ம கார்த்திக்கு பல குழப்பம் வந்து ஏற்படுது. கார்த்திக் ஏன் வரல, இந்த வீடு இருக்கிற இடம் உனக்கு எப்படி தெரிஞ்சு அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் சாரும் நிறைய கேள்வி வந்து எழுப்புறாங்க. ஆனா இதுக்கு அந்த அஞ்சலி பையனுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நானும் அப்படிதான் சொன்னேன், உங்களுடைய அண்ணன் கிட்ட நீங்களே போயிட்டு கையெழுத்து வாங்கிட்டு வர வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி நான் சொன்னதுக்கு என்னுடைய அண்ணனா அவன் யாரு, அனாதை, அவனுடைய மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வீட்டுக்குள்ள கூட நான் வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு 100 மீட்டர் அந்தானிய காரை நிறுத்தி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளனா நீங்க போயிட்டு வெளியே பாருங்க அப்படின்னு மாதிரி இந்த அஞ்சலி வந்து சொல்றாங்க. அதை கேட்ட நம்ம கௌதம் சாரும் நம்பாம வெளியே போயிட்டு பாக்குறாங்க. நம்ம கார்த்திக் கொஞ்சம் தூரமா அங்க நின்று போன் பேசிட்டு இருக்கிறத பார்த்த உடனே நம்ம கௌதம் சாரால அதை வந்து தாங்கிக்கவே முடியல. இந்த அஞ்சலி சொன்னதை எல்லாத்தையும் அப்படியே வந்து நம்பிக்கிட்டு இப்ப நம்ம கௌதம் சார் என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, அதே கோவத்துல அந்த டாக்குமெண்ட்ல எல்லாத்துலயும் வந்து கையெழுத்து போட்டுறாங்க. இப்போ அந்த அஞ்சலி பயங்கரமான சந்தோஷத்துல அங்கேருந்து வந்து கிளம்பி போகிறாங்க. அந்த சொத்து எல்லாமே அந்த கம்பெனி எல்லாமே இப்போ எனக்கு இப்போ தான் பேருக்கு மாறிச்சு அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த எஸ்எஸ்கே கிட்டேயும் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த எஸ்எஸ்கேவும் அந்த தக்ஷாயினியும் அவங்களுடைய வேலையை இப்போ எனக்கு ஆரம்பிக்க போகிறாங்க. அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் கைஸ்.